الحمد لله رب العالمين. اللهم لك الحمد، اللهم لك الحمد، اللهم لك الحمد كالذي تقول وخير مما نقول. اللهم لك الحمد حمدا كثيرا طيبا مباركا فيه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. ربنا لا تؤاخذنا ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا. ربنا ولا تحمل علينا إصرا كما كما حملته على الذين من قبلنا. ربنا لا تؤاخذنا. எங்களை பிடித்து விடாதே அல்லாஹ், எங்களுக்கு தண்டனை கொடுத்து விடாதே அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் மறந்து எதை செய்ய வேண்டுமோ அதை செய்யாமல் விட்டதற்காக, யா அல்லாஹ் ஞாபகம் இருந்தும் தவறுதலாக விட்ட விஷயங்களுக்காகவும் லா துஆஹிதுனா இன் நசீனா அவ் அக்தானா. ரப்பனா வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல்லதீன மின் கப்லினா. எங்களுக்கு முன்னால் வாழ்ந்த யா அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய கௌமுகள் போன்றவர்களுக்கு கஷ்டமான கடமைகளை எல்லாம் நீ கொடுத்ததை போன்று எங்களுக்கு எந்த கஷ்டத்தையும் கொடுத்து விடாதே அல்லாஹ். எங்கள் மீது இரக்கமுடைய அல்லாஹ்வே, எங்களை நளினமாக நடத்துகின்ற அல்லாஹ்வே, கடைசி வரையில் எங்களை நீ மிருதுவாகவே நடத்திடுவாயா. வலா துஹம்மில்னா மா லா தாகத லனா பி. எங்களால் தாங்க முடியாததை எங்கள் மீது சுமத்தி விடாதே அல்லாஹ். எங்களால் தாங்க முடியாததை அது பொறுப்புகளாக இருந்தாலும் யா அல்லாஹ் எதுவாக இருந்தாலும் எங்களின் மீது சுமத்தி விடாதே அல்லாஹ். வாஃபு அன்னா வக்ஃபிர் லனா. நாங்கள் செய்த பாவங்களை மன்னிப்பதுடன் வெறும் மன்னிப்பு போதாது அல்லாஹ், அதை எங்களுடைய குற்றப்பட்டியலிலிருந்து நீ அழித்து விட வேண்டும் அல்லாஹ். வாஃபு அன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா. இரக்கப்படு அல்லாஹ், எங்கள் மீது அருள் புரிய அல்லாஹ். அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். எங்களுடைய எஜமானன் நீதான் அல்லாஹ், எங்களுடைய தலைவன் நீதான் அல்லாஹ். உன்னை மறுத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற காபிர்களுக்கு எதிராக எங்களுக்கு நீ உதவி செய்து கொள்வாயா.
யா ஹய்யு யா கய்யூம் யா ஹய்யு யா கய்யூம் பிரஹமதிக நஸ்தகீஸ். நித்திய ஜீவனே, நிலைத்திருப்பவனே, நிலைநாட்டுபவனே, உன்னுடைய அருளை கொண்டு நாங்கள் உன்னிடமே முறையீடு செய்கிறோம். அஸ்லிஹ் லனா ஷஅனனா குல்லா, எங்களுடைய எல்லா விஷயத்தையும் செம்மைப்படுத்தி தருவாயாக, எங்களுடைய எல்லா விஷயத்தையும் சீர்படுத்தி தருவாயாக, ஒழுங்குபடுத்தி தருவாயாக. வலா தகில்னா இலா அன்ஃபுசினா தர்ஃபத ஐன், ஒரு நொடி கூட எங்களை எங்களுடைய நஃப்ஸிடத்திலே ஒப்படைத்து விடாதே, நாங்கள் சீரழிந்து விடுவோம் அல்லாஹ். உன்னுடைய கண்ட்ரோலிலேயே எங்களை நீ வைத்துக் கொள்வாயாக. அல்லாஹும்ம இன்னா நஸாலுக் பினூரி வஜ்ஹிக அல்லதி அஷ்ரகத் லஹு ஸமாவாத்து வல் அர்து வபிகுல்லி ஹக்கின் ஹுவ லக் வபிஹக்கி ஸாயிலீன அலைக் அன் துகீலனா வஅன் துஜீரனா மினன் நாரி பிகுத்ரதிக். வானங்களும் பூமியும் உன்னுடைய தாத்தினுடைய ஒளியை கொண்டு பிரகாசித்தன அல்லாஹ். அந்த பிரகாசத்தை கொண்டு கேட்கிறோம் யா அல்லாஹ், எல்லா உரிமைகளும் உனக்கே உரியது அல்லாஹ். கேட்பவர்கள் அவர்களுக்கு நீ கொடுப்பதை கடமையாக்கி கொண்டாய் அல்லாஹ். அந்த அடிப்படையில் உன்னிடம் கேட்கிறோம். அதன் காரணமாக நரக வேதனையிலிருந்து எங்களை காப்பாற்றி அருள்வாயாக, எங்களை விடுதலை செய்தருள்வாயாக. அல்லாஹும்ம ஜஅல் அவ்வல ஹாதன் நஹாரி ஸலாஹா. இன்றைய நாளுடைய தொடக்கத்தை இணக்கமான தொடக்கமாக யா அல்லாஹ், சலாஹியத்துடைய தொடக்கமாக, சரியான தொடக்கமாக ஆக்கி வைப்பாயாக. வஅவ்சதஹு ஃபலாஹா வஆகிரஹு நஜாஹா. இன்றைய நாளுடைய மத்திய பகுதியை, ஒவ்வொரு நாளுடைய மத்திய பகுதியை வெற்றியுடையதாகவும் அதனுடைய இறுதி பகுதியை வெற்றிக்கு மேல் வெற்றியுடையதாகவும் ஆக்கி தருவாயாக. அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக கைரத் துன்யா வல் ஆகிரா யா அர்ஹமர் ராஹிமீன். இந்த உலகிலும் எங்களுக்கு சிறப்பை தருவாயாக, மறு உலகிலும் எங்களுக்கு சிறப்பை தருவாயாக. அல்லாஹும்ம அக்ஃபிர் லனா துனூபனா அல்லாஹும்ம அக்ஃபிர் லனா துனூபனா. எங்களுடைய குற்றங்களை எங்களுக்கு நீ மன்னித்து விடுவாயாக. வஹ்சி ஷைத்தானனா, எங்களிடம் குடியிருக்கின்ற ஷைத்தானை கேவலப்படுத்துவாயாக, அசிங்கப்படுத்துவாயாக.
எங்களிடம் அசிங்-, அசிங்கப்பட்டு எங்களை விட்டும் அவன் ஓடிவிட நீ தௌஃபீக் செய்தருள்வாயாக. ரப்பனா, துஆ செய்கிறோம், பணிந்து கேட்கிறோம், கெஞ்சி கேட்கிறோம், எங்களின் துஆவை கபூல் செய்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய ஜாமியாவை தீனுடைய இல்மு கற்கக்கூடிய ஜாமியாவாக, கற்றுத்தரும் ஜாமியாவாக, அதிலிருந்து கற்று வெளியாகின்ற ஆலிம் பெருமக்களை தக்வா உடையவர்களாக, பிறருக்கு முன்மாதிரி வாழ்க்கை வாழ்பவர்களாக ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், அவர்களுடைய தேவைகளை உன்னுடைய மறைமுகமான ஹசானாவிலிருந்து உதவி செய்தருள்வாயாக. யா அல்லாஹ், உலமாக்களுக்கு, குறிப்பாக மம்பை உலமாக்களுக்கு நல்ல பேச்சாற்றலை தருவாயாக. அவர்கள் பேசுகின்ற அந்த பேச்சு பொதுமக்களுடைய உள்ளத்திலே நன்றாக பதிந்து அந்த பயானின்படி செயல்படக்கூடிய நல்ல உயர்ந்த தௌஃபீக்கை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய துஆவை கபூல் செய்தருள்வாயா. இதோ இந்த மஜ்லிஸை கபூல் செய்தருள்வாயா. இந்த மஜ்லிஸில் இருப்பவர்களை கபூல் செய்தருள்வாயா. இவர்களின் தேவைகள் என்னவென்பது உனக்கு தெரியும் அல்லாஹ், அந்த தேவைகளை நிறைவேற்றி தருவாயா. வஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம அலா கைரி ஹல்கி சய்யிதினா வ மௌலானா முஹம்மத் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.